நானே நன்னாம் தன்னை நானே நானே நன்னாம்.
செய்த ஓடியோடி விளையாடம்மா, நீ ஓய்ந்திருத்தல் ஆகாதம்மா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தன்னை நானே நானே நன்னாம்.
செய்த கூடி கூடி விளையாடம்மா, ஒரு குழந்தையை வையாதேம்மா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தன்னை நானே நானே நன்னாம்.
செய்த சின்னஞ்சிறு குருவி போலே நீ பறந்தோ இங்கே வருவாயம்மா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தன்னை நானே நானே நன்னாம்.
செய்த கொத்தி திரியோம் அந்த கோழி, அதை கூட்டி நீயும் விளையாடம்மா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தன்னை நானே நானே நன்னாம்.
செய்த எத்தி திருடும் அந்த காக்காய், அதுக்கு இரக்கப்பட வேணும் அம்மா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தன்னை நானே நானே நன்னாம்.
செய்த பாலை பொழியோம் அந்த பசு, அது பாசம் மிக்க நல்ல பசு.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தன்னை நானே நானே நன்னாம்.
செய்த அண்டி பிழைக்கும் நம்மால் ஆடு, இவற்றை ஆதாரிக்க வேண்டும் அம்மா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தன்னை நானே நானே நன்னாம்.
செய்த காலை எழுந்து படுத்திடம்மா, நீ மாலை எல்லாம் விளையாடம்மா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தன்னை நானே நானே நன்னாம்.
செய்த பொய் சொல்ல கூடாதம்மா, என்றும் புறஞ்சொல்லால் ஆகாதம்மா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தன்னை நானே நானே நன்னாம்.
செய்த தெய்வம் நமக்கு துணையம்மா, ஒரு தீங்கு வர மாட்டாதம்மா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தன்னை நானே நானே நன்னாம்.
செய்த தன்னே நன்னா நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னாம் தன்னை நானே நானே நன்னாம்.
ஆம்.